அவனுக்கு எடுத்து சொல்லி நீங்க புரிய வச்சு வீட்டுக்கு கையோட கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல.
நான் எவ்வளவோ படிச்சு படிச்சு சொன்னேன், டேய் நம்ம ஜமீன் குடும்பத்தோட மானமே போயிடும், வேணாண்டா வேணாண்டா என்ன. அவ இங்கதான் எங்கேயாவது போயிருப்பான்னு அவன்கிட்ட நான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், அவன் கேட்கவே இல்லை. இதுவே ஒரு சின்ன குழந்தையா இருந்தா சொன்ன பேச்ச கேட்கலன்னு ஒரு அடி போட்டு திருத்தலாம். தோளுக்கு மேல வளர்ந்த பையனை என்னன்னு கேட்கறது?
இந்த குடும்பத்துல பிறந்த ஒன்னால அந்த அசோக்கால இப்ப வரைக்கும் எங்களுக்கு ஏதாவது நிம்மதி கிடைச்சிருக்கா? நீ என்னடானா சத்யாவோட விஷயத்துல என்னென்ன பண்ணக்கூடாதோ அது எல்லாமே பண்ணி வச்சிருக்க. அவன் என்னடானா எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றமோ அதை மட்டும்தான் தேடி போய் செஞ்சிட்டு இருக்கான். ஒண்ணு சொந்த புத்தி வேணும், இல்ல சொல்லுவார் புத்தியாவது வேணும். இது ரெண்டுமே இல்லனா இப்படி நாங்க இங்க நின்னு புலம்பிட்டு இருக்க வேண்டியதுதான். காவேரி, இதுக்கப்புறம் அவன் திருந்தவே மாட்டான். நல்லா இருந்தவன் திடீர்னு இப்படி ஏன் பண்றான்னு தெரியலையே.
எல்லாமே அந்த துர்காவை அசோக்குக்கு கல்யாணம் பண்ணி வச்சதுல இருந்துதான் இந்த தர்தரமே ஆரம்பிச்சுது. எப்படியோ அந்த வசியக்காரி மைய வச்சு என் புள்ளைய மயக்கிட்டா. அவன அவ முந்தானையிலே முடிஞ்சு வச்சிருக்கா. இனிமே அவனை மாத்துறது ரொம்ப கஷ்டம். துர்காவை வேணான்னு சொல்லிட்டு இருந்த அசோக் இப்போ துர்கா துர்கான்னு அவ பின்னாடி பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கான். அவளை காணோன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கற அளவுக்கு அக்கறையா போயிருக்கான். இதுக்கப்புறம் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
சரி விடு, நம்ம குடும்பம் இப்படி ஒண்ணு இல்லாம போனதுக்கு காரணமான அந்த துர்கா இனிமே கிடைக்கவே கூடாது, இனிமே வரவும் கூடாது.
இனி யார் தலைகீழா நின்னாலும் அந்த துர்கா நம்ம வீட்டு பக்கம் வரவே முடியாது. இந்நேரம் அவளை எந்த நாட்டுக்கு எந்த கண்டெய்னர்ல கொண்டு போயிட்டு இருப்பாங்களோ.
ஆ, அக்கா, ஒருவேளை அவ கிடைச்சிட்டா?
கொஞ்சம் வாயதான் மூடுறியா? எப்ப பார்த்தாலும் ஏதாவது நல்ல காரியம் நல்ல விஷயத்தை பத்தி பேசும்போது அபசகுணமாவே பேசிட்டு இருக்க.
ம்
நான் அவ வரக்கூடாதுன்னு பேசிட்டு இருக்கேன், நீ அவ வந்துட்டானா என்ன பண்றதுன்னு கேக்குற. அவ வர மாட்டா, கிடைக்கவும் மாட்டா.
ம்
நீ வா.
மாமா, அசோக் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனதா சொல்றீங்க. போலீஸ் என்கொயரியில ஏதாவது நம்மளை பத்தி தெரிய வந்து பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
இங்க பாரு, இவ்வளவு யோசிச்சு நானு அதை பத்தி யோசிக்க மாட்டேனா? அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது. அப்படி நடக்கிறதுக்கும் வாய்ப்பில்லை. அந்த குரூப்ல அவளை நாம கொடுத்தாச்சு. இனிமே நாமளே நினைச்சாலும் அவளை காப்பாற்ற முடியாது.
அதுவும் இல்லாம நாம இனிமே அவங்கள காண்டாக்ட் பண்ணவும் முடியாது. ஏதாவது பிரச்சனை பிரச்சனை வந்தா கூட நம்ம பேர் அதுல அடிபடாது. அதனால நீ பதட்டத்துல டென்ஷன்ல ஏதாவது உளறிடாத வீணா. இப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுங்கிறத நீயும் மறந்துரு. போய் ஏதாவது வேலை இருந்தா பாரு. நீயும் நானும் பேசுனதை மறந்துட்டு எல்லாத்தையும் உன் மைண்ட்ல இருந்து தொடச்சு போட்டு போய் வேலையை பாரு. அதான் நம்ம எல்லாருக்கும் நல்லது.
ம். துர்கா இனிமே எந்த காரணத்தை கொண்டும் இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது. ஒருவேளை மறுபடியும் வந்துட்டான்னா இப்ப இருக்கிறத விட பிரச்சனை இன்னும் பெருசாயிடும். அதுக்கப்புறம் ஜென்மத்துக்கும் அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பவே முடியாது. நான் நினைச்சது கண்டிப்பா நடந்தே தீரணும். எல்லாத்துலயுமே ஜெயிக்கக்கூடிய நானு இந்த துர்கா விஷயத்துல மட்டும் ஒவ்வொரு வாட்டியும் தோத்து போறேன். இந்த வாட்டி நான் தோத்து போக மாட்டேன்.
மேடம், நீங்கள் கேட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்திருக்கு மேடம்.
ம் ஆ வாங்க.
மேடம் மேடம் இதுதான் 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 துர்கா.
யா யா கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஐயோ மேடம் மேடம் யாரோ பிளான் பண்ணி தான் கடத்திருக்காங்க மேடம்.
இருங்க இருங்க, வண்டி நம்பர் தெரியுதான்னு பார்க்கலாம். ம் இந்த நம்பர் பெசன்ட் நகர் ஆர்டிஓ சர்க்கிள்ல வருது. இப்ப சைபர் வெப்சைட்ல போய் இந்த வண்டியோட டீடைல்ஸ போட்டு இதோட ஓனர் யாரு, அட்ரஸ் என்னன்னு செக் பண்ணுவோம்.
என்னாச்சு மேடம்?
ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் எரர்னு காட்டுதுன்னா அப்படி ஒரு நம்பரே இல்லைன்னு அர்த்தம். இப்ப நமக்கு கிடைச்ச எந்த க்ளூவும் யூஸ் இல்லாம போயிடுச்சு.
என்ன செய்யறது
ஆ, அசோக், உங்களுக்கு எதிரிங்க யாராவது இருக்காங்களா?
மேடம்? என்னோட ப்ரொஃபஷன்ல நிறைய கேஸ்ல ப்ராப்ளம் வரும். எங்க ஃபீல்டை பத்தி தான் உங்களுக்கு நல்லா தெரியுமே. அந்த மாதிரியெல்லாம் ஒரு சிலர் இருக்க தான் செய்யறாங்க
நான் ஜென்ரலா கேட்கல. ஐ மீன், நீங்க ரீசெண்டா ஆர்கியூ பண்ண கேஸ்ல உங்களை சார்ந்த எனிமீஸ் யாராவது இருக்காங்களான்னு கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லுங்க.
மேடம். கொஞ்ச நாள் முன்னாடி தாஸ்ன்னு ஒருத்தர், அவரோட தங்கச்சிக்கு நான் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்தேன். அதுல அவருக்கு கொஞ்சம் என் மேல டென்ஷன் ஆகி என்னை ரெண்டு மூணு தடவை அட்டாக் பண்ண ட்ரை பண்ணாரு மேடம். அந்த டைம்லலாம் துர்கா தான் என்னை காப்பாத்துனா. ஆனா இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் ஃபுல்லா சார்ட் அவுட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி அந்த பொண்ணு அவங்க ஹஸ்பண்டோட மறுபடியும் சேர்ந்துட்டா. அதனால அவரு இப்ப இந்த மாதிரி பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்புறம் எப்படி? ஐயோ.
ஓகே மிஸ்டர் அசோக், இந்த கார் யாரோடது, இதோட டீடைல்ஸை ட்ரேஸ் பண்ணோம்னா நாம துர்கா எங்க இருக்கான்னு கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிக்கிறேன்.
ஆ.
மேடம் மேடம் மேடம்
என்னாச்சு? பதட்டப்படாதீங்க, முதல்ல உட்காருங்க. உட்காருங்க சார். தண்ணி குடிக்கிறீங்களா?
வேண்டாம் மேடம்.
குடிங்க.
இல்ல வேண்டாம் மேடம்.
ஓகே, இப்ப சொல்லுங்க, யார் நீங்க? ஏன் இவ்ளோ பதட்டமா ஓடி வரீங்க?
மேடம், என் பேரு அழகுவேலன். பெசன்ட் நகர்ல தான் மேடம் இருக்கிறேன். என் பொண்ணு பேரு லக்ஷ்மி. கம்ப்யூட்டர் கிளாஸ் போனவ காணோம் மேடம். என் பொண்ணு சின்ன வயசுல இருக்கும்போதே என் பொண்டாட்டி என்னை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிட்டான் மேடம். அப்பத்துல இருந்து இப்போ வரைக்கும் என் பொண்ணை வளர்க்கறதுக்காக இன்னொரு கல்யாணம் பண்ணிக்காம என் கண்ணுக்குள்ள வச்சு காப்பாத்திக்கிட்டு இருக்கேன் மேடம். இந்த உலகத்துல எல்லாமே என் பொண்ணு தான் மேடம். என் பொண்ணுன்னா எனக்கு உயிர் மேடம்.
ஆனா என் பொண்ணு படிக்கணும், என் பொண்ணை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக நானும் வேலை வேலைன்னு அதுலேயே சுத்திக்கிட்டு இருந்தேன் மேடம். அதனால என் பொண்ணை சரியா கூட கவனிக்க முடியல மேடம். காலேஜ் முடிச்சுட்டு அவ நேர கம்ப்யூட்டர் சென்டர் போவா. அதுக்கப்புறம் அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு இருப்பா மேடம். அவ எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி மேடம். இன்னைக்கு சாயங்காலம் கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு போயிட்டு வரேன்னு சொன்ன பொண்ணு இது வரைக்கும் திரும்பி வரல மேடம். என் பொண்ணுக்கு என்னாச்சுன்னே தெரியல மேடம். அந்த கம்ப்யூட்டர் சென்டருக்கு போய் விசாரிச்சா உங்க பொண்ணு அப்பவே கிளம்பி போயிட்டாங்கன்னு சொல்றாங்க மேடம். எனக்கு என்ன பண்றதுனே தெரியல மேடம்.
நீங்க அந்த கம்ப்யூட்டர் சென்டர்ல போய் விசாரிச்சீங்களா? அவ காலேஜ்ல போய் விசாரிச்சீங்களா?
மேடம், என் பொண்ணு படிக்கிற காலேஜில் போய் விசாரிச்சுட்டேன் மேடம். மதியமே ஸ்பெஷல் கிளாஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டதா சொன்னாங்க மேடம். வீட்டுக்கு வந்த என் பொண்ணு கொஞ்ச நேரம் வீட்டில் இருந்துட்டு அங்க இருந்த சின்ன சின்ன வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு சாயங்காலம் கம்ப்யூட்டர் கிளாஸுக்கு போன என் பொண்ணு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் திரும்பி வரல மேடம்.
நீங்க ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொன்னீங்களே, அது எத்தனை மணிக்கு? அப்புறம் எப்போ அவ கம்ப்யூட்டர் கிளாஸ் போவா?
மேடம், ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு காலையில எட்டு மணிக்கு என் பொண்ணு கிளம்பி போனா மேடம். காலேஜ்ல ஸ்பெஷல் கிளாஸ் மதியானம் ரெண்டு மணிக்கே முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்திருக்கா மேடம். சாயங்காலம் அஞ்சு மணிக்கு டியூஷனுக்கு கிளம்பி போனா மேடம். இப்ப பதினொன்றரை மணி ஆகுது மேடம். இப்போ வரைக்கும் என் பொண்ணு வீட்டுக்கு வரல மேடம். என் பொண்ணு படிக்கணுங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா ஷிஃப்ட் எல்லாம் வேலை செய்வேன். அதே மாதிரி இன்னைக்கு எக்ஸ்ட்ரா ஓட்டி செஞ்சுட்டு இப்பதான் மேடம் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்து பார்த்ததும் என் பொண்ணு இல்ல. என் பொண்ணுக்கு போன் போட்டா அவ போன் ரீச் ஆகல மேடம். அக்கம் பக்கம் எல்லார்கிட்டையும் விசாரிச்சிட்டேன் மேடம். எல்லாருமே வரல தெரியலன்னு சொல்றாங்க மேடம். அதான் இப்ப என்னோட உசுரை கையில புடிச்சுக்கிட்டு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக வந்தேன் மேடம். தயவு செஞ்சு உங்க காலில் வேணாலும் விழுகிறேன் மேடம். என் பொண்ணு சாமி மாதிரி மேடம், எப்படியாவது காப்பாத்தி கொடுங்க மேடம். என் பொண்ணு மட்டும் இல்லைன்னா நான் உயிரோட இருக்க மாட்டேன் மேடம். நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் madam.
Okay okay, relax. முதல்ல நீங்க பதறாதீங்க, அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது. உங்களோட பொண்ண திரும்பவும் உங்ககிட்ட ஒப்படைக்கிறது என்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி. முதல்ல அவளோட கம்ப்யூட்டர் சென்டர் எங்க இருக்குன்னு சொல்லுங்க.
மேடம், அடையார் ஃபைவ் லைட்ஸ் பக்கத்துல எஸ்என் கம்ப்யூட்டர் சென்டர்னு இருக்கு மேடம். அங்கதான் மேடம் என் பொண்ணு படிக்கிறா.
ஆறுமுகம், நீங்க என்ன பண்ணுங்க, கண்ட்ரோல் ரூம்க்கு கால் பண்ணி நேரா அந்த ஏரியா ஸ்டேஷனுக்கு போங்க.
சொல்லுங்க மேடம்.
அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டரை கூட்டிக்கிட்டு அந்த ஸ்பாட்டுக்கு போயிடுங்க.
ம்,
அந்த கம்ப்யூட்டர் சென்டர் சுத்தி இருக்கிற எல்லா சிசிடிவி ஃபுட்டேஜையும் கலெக்ட் பண்ணிட்டு உடனே இங்க வாங்க. ஓகே,
ஓகே மேடம்.
போங்க.
அக்கா, என்னாச்சுக்கா? ஏன்க்கா இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? அந்த படுபாவி பசங்க ஷூ காலால உங்க காலை மிதிச்சது ரொம்ப வலிக்குதாக்கா?
இது வரைக்கும் என் வாழ்க்கையில பெரிய பெரிய வலியெல்லாம் நான் பார்த்துட்டேன். அதனால இந்த வலி எனக்கு பெருசா தெரியல. என்னால இந்த நிலைமையில உங்க இத்தனை பேரையும் என்னால காப்பாத்த முடியலன்னு நினைச்சுதான் நான் அழறேன். நம்ம எல்லாரையும் இங்க இருந்து எப்படியாவது காப்பாத்திருமான்னு நான் கும்பிடுற மாசாணி அம்மனை வேண்டிக்கிட்டு இருக்கேன். அந்த அம்மா நம்மளை கைவிட மாட்டா. ஏதாவது ஒரு ரூபத்துல நிச்சயமா நம்மளை காப்பாத்திருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு கீதா.
கடவுள் இருக்கிற நம்பிக்கை எனக்கு எப்பவோ போயிடுச்சுக்கா. தப்பு மேல தப்பு செய்யற கெட்டவங்களும் கேடு கெட்டவங்களும் நல்லாதான் இருக்காங்க. ஆனா நம்ம எந்த தப்புமே செய்யாம வாழ்க்கையை தேடி போராடிட்டு இருக்கிற எங்களை மாதிரி அப்பாவிகளை அந்த கடவுள் கூட கண்டுக்கலக்கா. என்ன நடக்கணும்னு இருக்கும் அதுதான்க்கா நமக்கு நடக்கும். இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம வாழ்க்கை நாசமா போகணும்னு தலையில எழுதியிருந்தா அதை யாரால காப்பாத்த முடியும்?
மன தைரியத்தையும் தன்னம்பிக்கையை மட்டும் எப்பயுமே விட்டுறக்கூடாது. சந்தோஷமா இருக்கிறப்ப கடவுளை சந்தோஷமா கும்பிடுறதும், கஷ்டம் வரும்போது நீ எல்லாம் கடவுள் இல்ல கல்லுன்னு சொல்றதும் அந்தந்த சூழ்நிலைய பொறுத்துதான் அமையுது. நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு காரியத்துக்கு பின்னாடி கண்டிப்பா ஏதாவது ஒரு காரணம் காரியம் இருக்கும்.
அக்கா நான் சொல்றேன், தைரியமா இரு. நம்ம எல்லாரும் எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம்.
இங்க இருந்து நாங்க எப்படியாவது தப்பிச்சு போகணும்னு தான் எங்களுக்கு ஆசை. இங்க வந்து மாட்டிக்கிட்டு இப்ப வரைக்கும் நாங்க எல்லாருமே அப்படிதான் நினைக்கிறோம். ஆனா எங்களால எதுவுமே பண்ண முடியல. திடீர்னு ஏதாவது ஒரு அதிசயம் நடந்து இங்க இருந்து போனா மட்டும்தான்க்கா, இல்லைன்னா கடைசி வரைக்கும் நமக்கு இதுதான் கதி.
அந்த ரவுடிங்க நாங்க எப்பவுமே சுய நினைவுக்கு வந்துடக்கூடாதுன்னு இந்த ரூம்க்கு அப்பப்போ வந்து கெமிக்கல் ஸ்ப்ரே பண்ணிட்டு போறாங்கக்கா. அந்த ஸ்ப்ரே அடிச்ச உடனே கொஞ்ச நேரத்துல மூச்சு முட்டி அப்படியே எல்லாருமே மயக்கத்துக்கு போயிடுறோம். எனக்கு உண்மையிலே இந்த இடத்த பார்க்கும்போது ரொம்ப பயமா இருக்குக்கா.
ஆமாக்கா, அவ சொல்ற மாதிரி எனக்கும் கூட ரொம்ப பயமா இருக்கு. இங்க வந்ததுல இருந்து ஒவ்வொரு நாளும் செத்து செத்து பொழைக்க வேண்டியதா இருக்குக்கா.
சரி, இதுக்கு முன்னாடி நடந்ததை பத்தி நம்ம யாரும் பேச வேண்டாம். இதுக்கப்புறம் நடக்க போறத பத்தி மட்டும் பேசுவோம். இப்போ அந்த ரவுடிங்கெல்லாம் எங்க இருப்பாங்கன்னு தெரியுமா?
அக்கா, நான் தப்பிச்சு போறப்போ பாத்தேங்க்கா, வெளிய அவனுங்க நிம்மதியா உட்காந்து குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு இருப்பானுங்க.
என்ன சொன்ன? என்ன மறுபடியும் திரும்ப சொல்லு.
அதான்க்கா, நம்ம எல்லாரையும் இங்க அடைச்சு போட்டுட்டு அவங்க வெளியே போய் நிம்மதியா கூத்தடிச்சிட்டு இருப்பாங்க. இத்தனை நாள் நாங்க அனுபவிச்ச சித்திரவதை போதாதுன்னு இப்போ இங்க எல்லாரையும் நாடு விட்டு நாடு கடத்தி அடிமையா வைக்க போறாங்கக்கா. கண்டிப்பா இவனுங்க அடங்க மாட்டானுங்கக்கா. நமக்கு இன்னும் நிறைய கொடுமைகளை கொடுக்க போறாங்கக்கா. இவனுங்கெல்லாம் உண்மையிலேயே ஒரு அம்மா வயித்துலதான் பிறந்திருப்பானுங்களான்னு தெரியலக்கா. ஒரு பொண்ணோட கஷ்டத்தை பத்தி இவங்க யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. நம்ம எல்லாரையும் ஏதோ ஒரு பொழுதுபோக்கு பொருள் பாக்குற மாதிரி பாக்குறாங்க.
மேடம் மேடம், இங்க என்ன நடக்குது எனக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு பக்கம் என் மனைவியை காணோம், இன்னொரு பக்கம் இவரோட பொண்ணை காணோம். இப்படி கண்டினியூஸா ஒவ்வொரு கிரைமும் நடந்துகிட்டே இருந்தா பப்ளிக்கால எப்படி மேடம் நிம்மதியா இருக்க முடியும்?
கொஞ்சம் பொறுங்க அசோக்.
ஐயோ ஐயோ, படுபாவீங்க, சண்டால பாவீங்க, என் பொண்ணை இப்படி கடத்திட்டு போறானுங்களே. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு. கடவுளே, அவதான் என்னுடைய உலகமே. என் பொண்டாட்டி என்னை விட்டுட்டு போனப்ப கூட நான் வருத்தப்படாம என் பொண்ணுக்காக வாழ்ந்துகிட்டு இருந்தேனே. அவளுக்கு சின்னதா அடிபட்டா கூட என்னால தாங்கிக்க முடியாது மேடம். ஐயோ, ஆனா இப்போ இப்படி ஒரே அடியா என்னை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாளே மேடம். எப்படியாவது என் பொண்ணை திரும்ப என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருங்க மேடம். அவ திரும்ப வரலன்னா கண்டிப்பா நான் உயிரோட இருக்கவே மாட்டேன் மேடம். அவ இல்லாத உலகத்துல கண்டிப்பா நான் வாழவே மாட்டேன்.
அழகுவேலன், அழாதீங்க. முதல்ல கண்ணை தொடைங்க. உங்க பொண்ணுக்கு எதுவும் ஆயிருக்காது, கண்டிப்பா காப்பாத்திரலாம்.